தளபதிக்கு அண்ணியா நடிக்க முடியாது அப்படின்னு சொன்ன ஒரு நடிகைக்கு இப்போ தளபதிக்கே ஜோடியா நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ அந்த நடிகை யாரு அப்படிங்கறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். தமிழ் சினிமால முன்னணி நடிகராக இருக்கிறவர் நம்ம தளபதி. ஸோ இவரோட நடிப்புல லாஸ்டா ரிலீஸ் ஆன லியோ படம் பயங்கரமான ஹிட். இப்போ வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல தளபதி கோட் படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இந்த படத்துல தளபதி டபுள் ஆக்ஷன்ல நடிக்கிறாரு அப்படிங்கிறது படத்தோட போஸ்டர்ஸை பார்க்கும்போது நல்லாவே தெரியுது. அது மட்டும் இல்லாம இந்த படம் ஒரு டைம் டிராவல் கான்செப்டை பேஸ் பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. இந்த படத்துல தளபதிக்கு ஜோடியா மீனாட்சி சௌத்ரி அண்ட் ஸ்னேகா அப்படின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. 22 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்னேகா தளபதிக்கு ஜோடியா வசீகரா படத்துல நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வாரிசு படத்துல தளபதிக்கு அண்ணியா நடிக்கக்கூடிய ஒரு கேரக்டர் அவங்களுக்கு கிடைச்சது. ஆனா ஸ்னேகா பாத்தீங்கன்னா தளபதிக்கு அண்ணியா நடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த நிலைமையில இப்ப கோட் படத்துல தளபதிக்கு ஜோடியா ஸ்னேகா நடிச்சிட்டு இருக்காங்க. ஸ்னேகா மட்டும் வாரிசு படத்துல அந்த அண்ணி கேரக்டரை ரிஜெக்ட் பண்ணாம இருந்திருந்தாங்க அப்படின்னா இப்ப கோட் படத்துல தளபதிக்கு ஜோடியா நடிக்கக்கூடிய இந்த வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்காது. சோ அவங்க வாரிசு படத்துல நடிக்க மாட்டேன் அப்படின்னு எடுத்த ஒரு முடிவு கரெக்டான முடிவு அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.